ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராஜபாளையத்தில் உள்ள வேட்டை பெருமாள் கோயிலுக்கு தாங்க. இந்த கோயிலை கட்டி சுமார் 700 இயர்ஸ் இருக்குங்க. சஞ்சீவி மலைக்கு அப்படியே ஈஸ்ட் சைடில் தாங்க அமைஞ்சிருக்கு. தெப்பத்தை பார்த்துட்டு அப்படியே ஃபஸ்ட்டு நம்ம விநாயகர் கோயிலுக்கு தாங்க போகிறோம். இன்றைக்கி சனிக்கிழமைங்கிறதுனால நிறையா பேர் வந்திருந்தாங்க. சாமி கும்பிட்டு பிரகாரத்தை 3 தடவை சுற்றிட்டு வெளியே வந்தால் புற்று மண் இருக்குங்க. அதையும் ஒரு சுற்று சுற்றிட்டு அடுத்து நம்ம போகிற இடம் பார்த்திங்கன்னா பத்மாவதி தாயார் சந்நிதி. உள்ளே நுழையும் போதே நமக்கு ஃபஸ்ட்டு சக்கரத்தாழ்வாரும் நரசிம்மரும் சன்னதி தான் வருது. இப்போ பத்மாவதி தாயார் சன்னதிக்கு போகிறோம். அங்கே போயிட்டு கும்பிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு அப்படியே வெளியே வந்தாச்சுங்க. இப்போ நம்ம டைரெக்டாக பெருமாளை தான் தரிசிக்க போகிறோம். மூல சன்னதிக்குள்ளே கேமரா அலோடு கிடையாது. ஸோ நான் உள்ளே எடுத்துகிட்டு போகலைங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்கள்ல. திருவிழா டைம்லலாம் இந்த பக்கம் அந்த பக்கம் நல்லா சாமியெல்லாம் வச்சு பாட்டு பாடிட்டு பஜனை பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம கோயில் உள்ளே வந்தாச்சு. மூலஸ்தானத்தோட கோபுரத்தை தரிசிக்கலாம்.
அடுத்து ஆஞ்சநேயர் சன்னதிக்கு தான் வந்திருக்கிறோம். வெங்கடேஸ்வர பெருமாள் சன்னதி உள்ள அலோடு கிடையாதுங்க, அதனால் நான் வீடியோ எடுக்கல. கடைசியாக கருப்பசாமியும் கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. நாங்கள் வந்துட்டுருக்கும் போதே ஆப்போசிட்டில் பிரசாதமும் கொடுத்துட்ருந்தாங்க. ஆளுக்கு ஒரு கப் வாங்கிட்டு ஆட்டோவில் ஏறி வீட்டுக்கு வந்தாச்சு. இதோட இந்த விளாக் முடிஞ்சது. வேறு எந்த இடத்துக்கு போகலான்னு நீங்களே கீழே கமெண்ட்டில்.